sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீதரனுக்கு எதிராக புலனாய்வு பிரிவில் விசாரணைகள், பின்னணியில் முக்கிய புள்ளி. மட்டக்களப்புக்கு கிழக்காக சூறாவளி சாத்தியம், மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். மட்டக்களப்பில் வீசிய மினி சூறாவளியால் பல வீடுகள் சேதம். கம்பகாவில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். வடக்கில் அமைக்கப்பட்ட ரகசிய கிடங்கு ஆனந்தன் வழங்கியுள்ள அதிர்ச்சி வாக்குமூலம். தமிழர் பகுதிகளில் அதிகரிக்கும் மீட்டர் வட்டி, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். சாரதி அனுமதி பத்திர கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். போலி வாட்ஸ்அப் குழு தொடர்பில் கல்வி அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. ranil சஜித் ஒன்றிணைவது மிகவும் நல்லது, நாமல் கருத்து. இலங்கையில் ஏற்படக்கூடிய ஆபத்து குறித்து எச்சரிக்கை. இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டது உண்மையான செவ்வந்தி இல்லையா?
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை நீக்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் பிரேரணையொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna எனக்கு வாக்களிக்கவில்லை, அவர் நாமல் ராஜபக்ஷ முன்மொழிந்த ஜீவன் தொண்டமானுக்கு தன்னுடைய வாக்கை அளித்தார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். எங்களின் இனத்துக்கு எதிராக செயற்படும் சிங்கள அரசியல் தலைவர்களை வைத்துத்தான் என்னை நாடாளுமன்றில் இருந்து அகற்ற வேண்டும் என இவர்கள் நினைத்தால் அதையும் நான் எதிர்கொள்ள தயார் என்று அவர் இதன் பொழுது தெரிவித்தார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேற்கு திசையில் நகர்ந்து தாழமுக்கமாக வலுவடைந்து நேற்று அதே பிராந்தியத்துக்கு மேலாக மட்டக்களப்புக்கு கிழக்காக சுமார் 900 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. இந்த தொகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதோடு இன்று ஒரு ஆழமான தாழமுக்கமாக வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதோடு அக்டோபர் 27ஆம் தேதி காலை அளவில் தென்மேற்கு மற்றும் அண்மையாக உள்ள மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக சூறாவளியாக வலுவடையக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புக்கான காலநிலை தொடர்பில் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காலியிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கையில் ஈடுபடும் கடலில் பயணம் செய்வோர் கடற்றொழிலாளர்கள் இந்த விடயம் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதோடு அந்த கடற்பிரதேசங்கள் மிகுந்த கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய மினி சூறாவளி காரணமாக 47 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று மாலை வீசிய மினி சூறாவளி காரணமாக பல இடங்களில் வீடுகள் சேதமடைந்ததோடு மரம் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கம்பகா மினுவாங்கொடையில் வீட்டிலிருந்த 71 வயது பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் தகவலின்படி இது ஒரு கொடூரமான மற்றும் மோசமான குற்றம் என்று விவரிக்கப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தன்னுடைய கணவர் இறந்ததில் இருந்து தனியாக வசித்து வந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண் அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தியவர்கள் அவரின் முகத்தில் மிளகாய் பொடியை வீசி கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகை வழங்கிய ஆனந்தன் நீண்ட காலமாக இந்தியாவில் இருந்து படகு மூலம் இலங்கைக்கு கேரள கஞ்சாவை கடத்தி வரும் ஒரு கடத்தக்காரர் பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று 10 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தேக நபர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்றும் அவரின் தென்னந்தோப்பில் உள்ள நிலத்தடி பதுங்கு குழியில் கஞ்சா கையிருப்பு சேமித்து வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அந்த நபர் கேரள கஞ்சாவை நாட்டுக்கு இறக்குமதி செய்யும் போது பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றாரா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. அத்துடன் சந்தேக நபர் தற்போது 7 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கு அல்லது போலீசாருக்கு வழங்கினால் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். அதேவேளை யாழில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மாபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எனக்கு தரலாம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குறிப்பிட்டார். இந்நிலையில் ஊடகவியலாளரின் கேள்வியொன்றுக்கு பதிலளித்த ஜெகதீஸ்வரன், வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை எமக்கோ அல்லது போலீசாருக்கு வழங்கலாம். அவ்வாறு வழங்கினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்கள் இழந்தவர்களும் தொடர்பு கொள்ள முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திர கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இந்த ஆண்டு கட்டண உயர்வுக்கு விதிக்கப்பட்ட வரம்பு 15% இருந்தாலும் அது திருத்தத்துக்கான அதிகபட்ச வரம்பு மட்டுமே ஆகுமன்றி தீர்மானிக்கப்பட்ட மதிப்பு அல்ல என்றும் குறிப்பிட்டார். மேலும் ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் ஒருமுறை கட்டண திருத்தம் இடம்பெறுவதால் இந்த கட்டண திருத்தம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் உருவாக்கப்படும் கல்வி பேரவை என்ற பெயரில் செயற்படும் ஒரு மோசடி வாட்ஸ்அப் குழு குறித்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கல்வி மண்டலங்கள் முழுவதும் ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக இந்த குழு கூறியுள்ளது. இந்நிலையில் எந்த வகையிலும் இந்த குழு அமைச்சுடன் இணைக்கப்படவில்லை அல்லது அங்கீகரிக்கப்படவில்லை என அமைச்சு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த தளத்தின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற எந்தவொரு தகவல் தொடர்புகள் அல்லது செயற்பாடுகளுக்கும் அமைச்சு பொறுப்பேற்காது. எனவே கல்வியலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்த முயற்சியை குறை மதிப்புக்கு உட்படுத்த முயற்சிக்கும் குழுக்களால் தவறாக வழிநடத்தப்படுவதை தவிர்க்குமாறும் அமைச்சு இதன்போது வலியுறுத்தல் விடுத்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைவது நாட்டின் அரசியலுக்கு நல்லது என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், ranil விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் ஒன்றிணைய வேண்டும் என்பதை கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது நான் கூறியிருந்தேன். அவர்கள் ஒருமித்த கொள்கையை கொண்ட கட்சிகளில் இருக்கின்றனர். அரசியல் ரீதியில் இணைவதற்கு எவ்வித தடையுமே இல்லை. அவ்வாறு இணைந்து கொள்வது நல்லது. இந்த இணைவு எமக்கு சவாலாக அமையாது. எமது கட்சியின் பயணம் எமது முகாமைச் சேர்ந்தவர்களுடன் தொடரும். இவ்வாறு நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டார். இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 30% மண் சரிவு அபாய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த அபாயம் 14 மாவட்டங்களில் பரவி காணப்படும் மலைப்பாங்கான பகுதிகளை முக்கியமாக பாதிக்கக்கூடும். 2023ஆம் ஆண்டில் நாட்டில் முழுவதும் மண் சரிவு அபாய வரைபடங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகள், மணல் மற்றும் மண் வழுக்கிச் செல்லும் பகுதிகள், அவை தேங்கக்கூடிய இடங்கள் ஆகியவற்றை அடையாளம் காணுவது மிக முக்கியமான வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அபாய நிலையை கருத்தில் கொண்டு மண் சரிவு பாதிப்பு அபாய பகுதிகளை அடையாளம் காணும் திட்டம் சிவப்பு மற்றும் மஞ்சள் பகுதிகளை தீர்மானிக்கும் முறையை அடிப்படையாக கொண்டது. இதை செயற்படுத்துவதற்காக பாதுகாப்பு அமைச்சு முன்மொழிந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடிக்கடி இடம்பெறும் மண் சரிவு பேரழிவுகளை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட உண்மையான செவ்வந்தியா என்று சந்தேகம் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் போது வெளியான புகைப்படத்தில் அவரின் முகம் நீள்வட்டமாக இருந்தது. தற்போது நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட செவ்வந்தியின் முகம் வட்டமாக இருக்கிறது. செவ்வந்தியின் தோற்றத்திலும் நிறைய மாற்றங்கள் இருக்கின்றன. பியூமி கன்சமாலியின் கிரீமை பாவித்தால் கூட 8 மாதங்களில் அவ்வாறான தோற்றத்தை பெற வாய்ப்பில்லை. அத்துடன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல செவ்வந்தியை நேபாளத்தில் வைத்து பார்த்தவுடன் அவரின் நல்லமா என்று வினவுகிறார். செவ்வந்தியை போன்ற உருவ அமைப்பை உடைய மற்றொரு பெண்ணும் அங்கிருக்கிறார். இவ்வாறு இருக்க அவர் செவ்வந்தியை எவ்வாறு அடையாளம் கண்டு கொண்டார்? வாகனம் செலுத்தும் ஒருவர் சாதாரண தவறொன்றை விட்டு போலீசாரிடம் சிக்கினால் அவர் பதற்றமடைவார். ஆனால் கொலை குற்றம் புரிந்த செவ்வந்தி போலீசாரிடம் சிக்கும் போது அவரின் முகத்தில் எந்த பதற்றமும் இல்லை. முகத்தில் சிரிப்பே இருந்தது. சாதாரண ஒரு குற்றவாளியை அழைத்து வரும்போது முகத்தை மூடி அழைத்து வருவது வழக்கம். ஆனால் செவ்வந்தி தொடர்பான புகைப்படங்கள் அனைத்தும் ஊடகங்களுக்கு பகிரப்பட்டன. எனினும் செவ்வந்தி தங்கியிருந்த இடத்தை பார்வையிட போலீசார் அவரை அழைத்துச் செல்லும் போது முகத்தை மூடி அழைத்துச் செல்கிறார்கள். நாடு முழுவதும் அவரின் முகத்தை பார்த்த பின் ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? இவ்வாறு இருக்க செவ்வந்தியை நேபாளத்தை விட்டு செல்லாமல் இருந்தார். இவ்வாறான விடயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.